Let the world hear his word.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். மத்தேயு 5வது அதிகாரம் 44வது வசனம். சில ஆண்டுகளுக்கு முன்பு தென்னிந்தியாவுக்கு ஊழியம் செய்ய வரும்படி 2 பேர் அழைக்கப்பட்டிருந்தனர். அவர்களை அழைத்தவர், நீங்கள் எங்கள் பகுதிக்கு வந்து பலவிதமான கலாச்சாரம் நிறைந்த எங்கள் மக்களை பார்க்கலாம், அவர்களுக்கு ஊழியம் செய்யலாம் என்று சொன்னார். அவர்களும் சந்தோஷமாக வந்தனர். அவர்களை அழைத்தவரின் தகப்பன் ஒரு போதகர். அவர் தன் தகப்பனுடைய ஊழியத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை அவர்கள் இருவருக்கும் சொன்னார். அவருடைய தகப்பன் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாக ஊழியம் செய்தவர். ஒரு நாள் அவரை தேடி ஒரு மனிதன் வந்தான். அவன் தனக்காக ஜெபம் பண்ணும்படி அந்த போதகரிடம் கேட்டான். கர்த்தரை அறியாத ஒரு மனிதன் ஜெப உதவியை தேடி வந்ததால் அவர் மிகுந்த சந்தோஷத்துடனே அந்த மனிதனுக்காக ஜெபிக்க தன் கண்களை மூடினார். அந்த நேரத்தில் அந்த மனிதன் தன் இடுப்பு பகுதியில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து போதகரை சரமாரியாக வெட்டினான். தன் தகப்பனுடைய அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்து பார்த்தபோது அவர் இரத்த வெள்ளத்திலே துடித்து கொண்டிருந்தார். அவரை தூக்கி கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்தார் அவருடைய மகன். 3 நாட்கள் கழித்து அந்த போதகர் மரித்து போனார். அவர் தன்னுடைய மரணப்படுக்கையில் தன் மகனை நோக்கி, தயவு செய்து நீ போய் என்னை குத்தினவனிடம் என் தகப்பன் உன்னை மன்னித்து விட்டார் என்று சொல்லு. உன் அம்மாவை நன்றாக பார்த்துக்கொள். நான் விட்டு சென்ற இந்த ஊழியத்தை நீ பொறுப்பெடுத்து தொடர்ந்து செய். ஜனங்களை கிறிஸ்துவுக்காக ஆதாயம் செய்ய எதை செய்ய முடியுமோ அதை நீ செய்துவிடு என்று கூறி தன் தகப்பன் தன் கண்களை மூடியதாக அவர் கூறினார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நமக்கு இதையே கற்பித்திருக்கிறார். நம் சத்துருக்களை சிநேகிக்கவும், சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கவும், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யவும், நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்றும் நமக்கு போதித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து தாம் கற்பித்ததைப் போலவே தாமும் வாழ்ந்து காட்டினார். இயேசு கிறிஸ்துவிடம் நன்மையை பெற்றவர்களும் சுகம் பெற்றவர்களும் அநேகர். ஆனால் நன்றி மறந்து அவரை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார்கள். அவரை குட்டினார்கள், கன்னத்திலே அறைந்தார்கள், அவர் மேல் துப்பி அவமானப்படுத்தினார்கள், தலையில் முள் கிரீடம் சூட்டினார்கள், சிலுவையில் அறைந்தார்கள். இயேசு கிறிஸ்து தாம் தம் ஜீவனை பிதாவிடம் ஒப்புவிக்கும் போது, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று அவர்களுக்காக ஜெபித்தார். ஆம் பிரியமானவர்களே, தீமைக்கு தீமையை சரிக்கட்டாமல் தீமையை நன்மையினாலே நாம் வெல்ல வேண்டும் என்று வேதவசனம் கூறுகிறது. ஆகவே நாம் தீமைக்கு நன்மை செய்ய வேண்டும். இதுதான் நாம் பதில் செய்ய வேண்டிய முறை. நாம் இவ்வாறு ஜனங்களை மன்னிக்கும் போதும் தீமைகளை சகித்துக் கொள்ளும் போதும் நாம் ஒருபோதும் தாழ்ந்து போகப் போவதில்லை. மாறாக தேவன் நம்மை உன்னத ஸ்தானங்களிலே உயர்த்துவார். இதை போலவே ஸ்தேவானை சாகும்படி கல்லெறிந்த போதும் அவர் தேவனிடம், ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று சத்தமிட்டு ஜெபித்து நித்திரை அடைந்தார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு தீமை செய்தவர்களையும் நம் வாழ்க்கையை கெடுத்தவர்களையும் நினைக்கும் போது நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது?
ஒருவேளை பகையும் கசப்பும் நிறைந்திருந்தால், தேவனே உம்மை போல மன்னிக்கும் இருதயத்தை எனக்கும் தாரும், மறக்கும் உள்ளத்தை கொடும் என்று ஜெபிப்போம். தேவன் நம்மையும் அவரை போல மாற்றுவார். God bless you. Have a good day.